ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து சண்டே. நாங்கள் வந்தது வந்து ஷாப்பிங்குக்காக தான் வந்தது. காரணம் என்னதுக்காகனு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து சனி ஞாயிறாக பார்த்து வந்தாங்க. என்னென்னு சொன்னால், அஸ்மிக்கு வந்து ஸ்கூல் என்றபடியாக சனி ஞாயிறு வந்தாங்க. அஸ்மியை வந்து நாங்கள் இவ்வளோ நாளுமே வந்து தனியாக விட்டுட்டு வந்ததில்லை. அதனால தான் அஸ்மியையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நேற்று வந்து ஷாப்பிங் பண்ணி உண்மையாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ டயர்டாக இருக்குது. என்னென்னு சொல்கிறது, முந்த நாள் நைட் வந்தாங்க. அப்படியே நேற்று விடிய அப்புறம் 2 மணிக்கு போய் ஷாப்பிங் பண்ணிட்டு அப்படியே நித்திரை இல்லாமல் அப்புறம் விடியலேருந்து பின்னேரம் 6-7 மணி மட்டும் இங்கே ஷாப்பிங் பண்ணாங்க. ஷாப்பிங் பண்ணிட்டு நேற்று நைட் போயிட்டு திருப்பி இன்றைக்கு வர மட்டும் வந்தால், இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சண்டே கடைகள் எல்லாமே வந்து பூட்டு, ஒன்று ரெண்டு சின்ன கடைகள் மட்டும்தான் வந்து திறந்துருக்குறாங்க. நாங்கள் வந்து உடுப்படுக்கிற கடைகள் எல்லாமே வந்து பூட்டு. அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிக்குமே சரியான வருத்தம். நேற்றெல்லாம் பிள்ளை ஏழவே இல்லை, சாப்பிடாம இல்லை. பிள்ளை கேட்டால் அம்மா என்ன பீச்சுக்கு கூட்டிட்டு போங்கன்னு, பக்கத்துலேயே தானே பீச், அப்படியே வந்து இருக்கா பார்த்துட்டு போவோம்னு சொல்லி. ஏன்னா அஸ்மி ஏன் கூட்டிட்டு வந்திருக்கோம்? அஸ்மி என்ன அமைதி,
எனக்கு அங்க கூட்டிட்டு
எங்க கூட்டிட்டு சேசன் எங்கேயோ கூட்டிட்டு போகணுமா?
அந்த அங்க கூட்டிட்டு போகணும்.
எங்க அதை காட்டுக்கு ஒருக்கா என்னன்னு. இதுக்கு போனீங்க ஞாபகம் இருக்கா? இதுக்குள்ள போனாங்க ஞாபகம் இருக்கா?
நான் ஓ
இதுக்கு போனாங்கல்ல?
ஒன் வால் பேஸ் போனாங்க.
ஓ போனாங்க. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து சரியான வெயில். நாங்கள் களைச்சி போனோம், நடந்து போய் நடந்து போய் களைச்சி போனோம். அப்படியே வந்து இதுல இருந்து கொஞ்ச நேரம் அப்படி ரெஸ்ட் எடுப்ப மட்டும் வந்திருக்கிறோம். ஓகே, அஸ்மி பீச் பார்க்க போறீங்க, எங்க அங்க கூட்டிட்டு போறதா? அம்மா இப்ப விட மாட்டாங்க, விட மாட்டாங்க இப்ப. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே பேசன் இதை கொண்டு வந்து காட்டுங்க.
அண்டையம் வீடியோலாம் காட்டினீங்க.
அச்சாறு வாங்கி வச்சிருக்கிறோம் சாப்பிட்றதுக்காக. மற்ற பாத்தீங்கன்னா பீச்சில் சரியான ஆட்கள். இப்ப போய் விழுந்தா நல்லா இருக்கும் வெயிலுக்கு. காட்டுங்க பீச்சு. ஆட்கள் குறைவு, வெயில் தானே, அதனால ஆட்களும் குறைவா இருக்கும்.
பின்னேரங்கள்ல தான் பீச்
நாங்க வந்து இப்ப அஸ்மி கேட்டதுக்காக இதுல கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இவதானங்க தம்பி ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடுவேர், வெக்கமா இருக்கு. போமா.
நேற்று நடந்து செஞ்சாதான் கூட என்பது.
ஓ ஆ
சரி வா சரி போ.
என்ன ரெண்டாம் நாள் ஷாப்பிங். நேற்று வீடியோ போடல. என்னடா நாங்க சரியான பிஸியா இருக்கிறோம், டயர்ட் ஆயிட்டோம். நித்திரையே இல்லாம சரியான என்ன சொல்ற, நித்திரை இல்லாம நடந்து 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 சரியா டயர்ட் ஆயிட்டோம். அதனால வீடியோவும் போடல. இப்படியே நாங்க எடுக்கிறோம். உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து நான் வீட்டை வந்து தான் போடுறோம். வந்து மார்னிங் சாப்பாடு வந்து சைவ கடை ஒன்று சாப்பிட வந்துருக்கோம். நாங்க சாப்பிட்டோம்.
இதில் இருப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ சாப்பாடு கடைக்கு வந்துட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னா தோசை, பேப்பர் தோசை, இட்டலி, இடியப்பம், அவ்வளோதான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
இல்லை
எனக்கு பேப்பர் தோசை, அவைகளுக்கு இடியப்பம், இட்டலி, தம்பிக்கு இடியப்பம், இட்டலி எல்லாம் வருது.
இல்லை, அது இட்டலி எதில் அவிக்கிறது?
தட்டில் அவிக்கிறது.
இட்டலி இட்டலி எதில் அவிக்கிறது?
இட்டலியை தட்டில் அவிக்கிறது. என்ன கோப்பே சுட சுட தராங்களா?
சுடுதண்ணியில் கலவுறது.
ஓ, நல்ல பாட்டு போகுது.
சுகாதாரம்.
காதல் வாசனை.
அது என்ன ரேஸ் பண்றேன்னு பார்க்கணும்.
ஓகே, இங்க இட்டலி பண்ணாலும் சாப்பிடலாம்.
சாம்பார்.
சாப்பிட்டாலே சாப்பிடு வாங்க.
சரியா?
என்ன வர பிள்ளை
இட்டலி சொல்லட்டேன்.
அடுத்து சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
ஒன்றுதான் கிடக்குங்க. பேப்பர் பாத்தீங்களா? என்ன அப்படியா சாப்பிட்டாங்க இட்டலி சும்மா சாப்பிட்டாங்க.
இதுல பேப்பர் தோசை வந்துட்டு.
அஸ்வினி, அப்படி என்ன வெக்கப்பட்டு கொண்டிருக்க?
டீக்கு சொன்னீங்களா? டீ அண்ணா ஐயா, ஆ டீ குடிக்க போதும். ஏ டீ ஒரு டீ தான். உங்களுக்கு டீயா? பிரியாணி டீயா? மூணு டீயும். உங்களுக்கு நெஸ்காப்பி உண்டு, பால் பால் உண்டு வருது. மூணு டீயும் ஒரு நெஸ்காப்பி பால் உண்டு. சாப்பிட போட போடும். ஆ
எனக்கு கொஞ்சம் சாம்பார். பேப்பர் தோசை சேஷன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. பேப்பர் தோசை நல்லா இருக்கு.
நல்லா. என்ன வாயிலேயே வைக்கல நான்.
சாம்பார் வேணுமா? ஓகே வாங்கோ. என்னன்னா நாங்கள் இன்றைக்கு ஷாப்பிங் பண்ண வந்தாங்க. என்ன காரணம்னா அஸ்மி ஸ்கூல் போக வலிக்கிட்டா, அதனால வந்து நாங்கள் சனி ஞாயிறு லீவாக பார்த்து தான் வந்தாங்க. ஆனால் வந்து ஞாயிற்றுக்கிழமையில கூடுதலாக வந்து நாங்கள் எடுக்கிற உடுப்பு கடையில் எல்லாமே பூட்டாங்க. அதனால இன்றைக்கு ஷாப்பிங் வந்து இல்லை. இப்போ வந்து நாங்கள் போவோம். என்ன பேச
கட்டிடத்தை பாருங்க,
என்ன கட்டிடா?
என்ன கட்டிடம்னு தெரியல, கட்டிடத்தை பாருங்க.
ஓகே, இது என்னது ஹைவேயா?
ஆ ஹைவே ரோட்.
எவ்வளோ பெரிய இதா கிடக்கு என்ன?
ம் அதை பார்த்தீங்களா?
இது என்ன கட்டிடம்?
Ghafoor building. Ghafoor building. 150 years ago.
Ghafoor building வந்து 150 வருஷத்துக்கு முதல் செய்த கட்டிடம்.
கபூர்
இப்ப வந்து திரும்ப கஃபூர் பில்டிங்
சன்கிளாஸ் மணிக்குள் வாங்க.
பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய
கேமரா செக் பண்ணணும். 50 வருஷம் ஒன்று போட்டிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி லீஸ் ஒன் 50 வருஷம் லீஸா? ஆனால் 150 வருஷமா கட்டி
ஓ
நேராக போகணுமா? ஓமாம்,
என்ன விஷயம்?
இந்த லோட்டஸ் வீதியில் வந்து கொண்டிருக்கிறோம். ஓ சரி சரி, பாரு பாருங்க. ஆ
அதுவும் அப்படித்தான் இதுவும் அப்படித்தான்.
இதுதானே?
அது கொஞ்சம் என்ன மெம்பர் தெரியுமா?
ஆ ஆ
கொழும்புல எங்களுக்கு இடம் தெரியாது சரியா? எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் லொக்கேஷன் தான் பார்த்து போறோம். ஆனா என்ன சொல்றோம் சார், இதெல்லாம் ஒரு அனுபவம் தான்.
ம்
இடம் தெரியாட்டியும் நாங்க ஏதோ என்னென்ன செய்திருவோம். உண்மையா பாத்தீங்கன்னா கொழும்புல வந்து உண்மையான அந்த எல்லாத்துக்குமே வந்து லொக்கேஷன் லொக்கேஷன் லொக்கேஷன். அது மட்டும் இல்லாம அந்த பேசுறாங்கல்ல கதையும் சொல்லணும். இந்த பேப்படங்கள்ல வந்து அந்த போக போக அதே இடத்துல வந்து நிப்பினாங்க, அதே இடத்துல வந்து நிப்பினாங்க.
நடந்து நடந்து. ஆ ஓ
அதே மாதிரி பேசுனாங்க ஒரு 5-6 தடவை ஒரு தாவர கோபுரத்திலேயே வந்து நின்றாங்க.
தாமரை கோபுரத்தை
தாமரை கோபுரத்தடியில வந்து நின்று ஞாபகம் இருக்கா?
ஓ
போன முறை வந்து லொகேஷனை பார்த்து பார்த்து ரோட்டு மாறி இந்த பேய் படத்துல போக போக அதே ரூமுக்கு நிக்கிற மாதிரி இவங்க போய் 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 சுத்தி சுத்தி அவர்த்தே வந்து நின்னா. அப்பா எப்படி பில்டிங் அப்ப காட்ட முடியும்? இது என்னத்துக்கு அப்படி கட்டுறாங்க? கடைகளா அப்படி என்ன இது?
கடைகள் இல்லை,
என்னது
இது கடைகள் இல்லை,
என்னன்னு தெரியல எனக்கு.
இது இலங்கை அரச மருந்தகங்கள் கூட்டு தாபனம். அது இதுக்கால போவோம், இதுக்கால போவோம், நல்லா இருக்கு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
State Bank of India, State Bank of India.
Bank of India
இது பேங்க் ஆஃப் சைனா, இது பேங்க் ஆஃப் சைனா.
என்ன அங்கத்திய பேங்க் இருக்கு அப்படின்னு
தெரியல எனக்கு இதை பற்றின விவரம்.
ஒன்றுமே தெரியாதான். சரியா? நல்லா இருக்கு.
இந்த கட்டடங்களை பார்த்தீங்களா?
இன்றைக்கு தான் இந்த 28 இன்றைக்கு தான் இவ்வளவு நடக்குது.
இதால போயிடலாம் வாங்க. அதில் மாடல் ஷூட் எடுக்கிறாங்களாம். இந்த இதா
பெரிய காயா சிவப்பு மாதிரி இந்த இதை அதான் காய் அது கொடுக்காய்.
என்ன காய்
உடைச்சி சாப்பிடுவாமா?
அஞ்சு தரமா அஞ்சு இருக்கிற காய்.
ம்
முகம் எல்லாம் தெரியாம சொன்னீங்களா?
சரி, என்ன எங்கே போனீங்க?
வடிவா இருக்கு என்ன?
அதான் கேட்டேன். ஹோட்டலில் எதுவும் போய் சட்டி பானை கழுவி குடிச்சு முடியாது.
ம்
சாப்பாடு கடை
ம் பாத்தீங்கன்னா சரியா களைச்சி போனோம் தானே. இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆளு இங்கே இந்தா ஊத்துது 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 ஊத்து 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 ஊத்து.
ம் சொல்லுங்க. ம் ம்
அதான் சாக்லேட்டே பிடிக்காது. நாங்கள் குடிங்க.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. புறாக்களுக்கு மனசுல காவல் தான் காவலாம் புறாவை
இப்போ நாங்கள் வெயிலுக்கு வந்து களைச்சி போனோம், அதனால போய் ஜூஸ் குடிக்க போறோம்.
ஒரு
ஏன்னா இந்த பீச்சுக்கு வந்தா நிறைய கண்கொள்ளா காட்சிகளை வந்து இங்க பார்த்துக்கணும்.
நீங்க அந்த பக்கத்தை பார்த்துட்டு இந்த பக்கத்துல
நாங்க பார்க்கலையே, போற பாதை இல்லாம அதான் தானே கிடையாது.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் ஜூஸ் வந்து குடிக்க போறோம். இவர் சின்ன வயசுல குடிச்சார், நிறைய காலம் குடிச்சான். என்னது கருவிடாவா? ஏ குடிக்கவே இல்லை, புறா குடிக்கவே இல்லை. வயசு போன நேரத்துல புறா குடிக்கிறதே இல்லையா? இப்போ சின்ன வயசுல குடிச்சானே, இப்போ குடிக்க போறியா? கருவிடாம இருக்கு. என்ன
குடிங்க.
ஓகே,
கூழா வெயில் கடிக்க கடிக்க கூழா குடிக்கணும் தெரியும். குடிங்க கொஞ்சம் குடிங்க நல்லா தானே, வெக்கப்படாது.
விட்டமின் சி பி எல்லாம் குடிக்கிறேன். பாப்போம் பாப்போம்.
அஸ்மிதா ஆ ஓ வரி சாப்பிட்டு
சின்ன வயசுல குடிச்ச வேலை காட்டுங்க, நல்லா இருக்கான்னு. நல்லா இருக்கா?
ஓரளவுக்கு பரவாயில்ல. லிங்கம் பாரு அடிக்காது.
ஏ நீங்க சின்ன வயசுல யாழ்ப்பாணத்துலயா குடிச்சீங்க? நல்லா இருப்பாங்க.
அது ட்ரெயின்
இது ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து கொழும்பு போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னன்னு சொன்னால் இப்போ வந்து ஒரு எத்தனை நாளா 5 நாட்களாக வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ போடையில நிறைய பேர் வந்து எனக்கு பர்சனலாக வந்து எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க, அக்கா எனக்கா வீடியோ போடல, உங்களோட வீடியோக்காக வெயிட் பண்ணி கொண்டு வந்தாங்க. நிறைய பேர், 1-2 பேர் இல்லை, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க என் வீடியோ போடல, என்ன பிரச்சனை என்ன மாதிரி. உண்மையா என்ன காரணம் 5 நாள் வீடியோ போடாததுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் அப்படியே 100% ட்ரை பண்ணி நான் என்னடா வீடியோ ஒவ்வொரு நாளும் போடணும்னு 100% ட்ரை பண்ணா நான் என்னால் ஏழாம போயிட்டு என்னன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். கடை வந்து ஓப்பன் பண்றேன்னு சொன்னாங்க தானே. அப்போ நாங்கள் வந்து கொழும்பு ஷாப்பிங்லாம் போயிருந்தாங்க. ஆனால் வந்து என்ன சொல்றது, இப்போ ஷாப்பிங் போய் அந்த வீடியோ எடுப்போம்னு சொன்னா கூட ஏழாம போயிட்டு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு வந்து கொழும்புல யாரையுமே தெரியாது, ஒரு கடைக்காரங்க கூட தெரியாது. இல்லாட்டி யாரும் வந்து எங்களை அங்கே போய் இதுக்கு இந்த கடையில இது எடுக்கலாம், இந்த கடையில இது எடுக்கலாம் மட்டும் எங்களுக்கு வந்து யாருமே சொல்லவும் இல்லை. அப்போ எங்களை வந்து ஃபர்ஸ்ட் முதலாவது வியாபாரம் தொடங்குற நாங்கள் வந்து முதல் தடவையா வந்து என்னன்னு சொல்றது, இது வந்து முதல் தடவை என்றபடியா சரியான கஷ்டமா போயிட்டு ஒவ்வொரு ஒரு கடையா ஏறி எல்லாம் அங்க கொழும்புல இருக்கிற முழு கடையுமே நாங்கள் வந்து போய் வந்துட்டோம். ஒவ்வொரு ஒரு கடையா போய் பார்த்து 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 எங்களுக்கு வந்து உண்மையா போய் பார்த்தீங்கன்னு சொன்னா வெள்ளி போனாங்க, வெள்ளி நைட், சனி ஞாயிறு திங்கள் 3 நாள் தான் ஷாப்பிங் பண்ணாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து போனாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து கடைகள் எல்லாம் பூட்டுன்னு திருப்பி வந்துட்டேன். 2 நாள் தான் ஷாப்பிங் பண்ணாங்க. உண்மையா 2 நாள் சரியா காணாது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, ஒவ்வொரு கடையா போய் பார்த்து செலெக்ஷன் என்னன்னு சொல்றது, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், மற்ற எங்களுக்கு விலை அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய ஏரியால வந்து நாங்க விற்கக்கூடிய மாதிரி தான் இருக்கணும். என்றதுக்காக நாங்க பார்த்து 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 எங்களால மேல அவ்வளோ டயர்ட் ஆயிட்டோம். விடிய போனாங்க, பின்னேரம் வர மட்டும் நிக்க இல்லாத காலெல்லாம் அப்படி வேதனையா இருந்தது. உண்மையா சொல்ல முடியாத அளவுக்கு வேதனையா இருந்தது. நடந்து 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 ஒரு கடையில போய் சில நேரம் களைப்பாகி அப்படியே கடையில போய் ஸ்டூல் அப்படியே இருந்துடுவேன். அவ்வளவுத்துக்கு எல்லாம் இருந்தது. என்ன செய்யறது, ஒரு தொழில் தொடங்கணும்னு சொன்னா முதல் வந்து நாங்க சரியா கஷ்டப்பட்டு தான் போகணும். அந்த வேலை நாங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டோம். இந்த கொழும்பு போய் பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம இனியும் போக வேண்டிய தேவை நிறைய இருக்குது. அதனால வந்து வீடியோ போடலாம் போயிட்டு நான் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு நைட் வந்து வீடியோ எடிட் பண்ணுவோம்னு பார்த்தா உண்மையா அவ்வளோத்துக்கு டயர்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணாட ரூம்ல இருந்தா அப்படியே படுத்து அவ்வளோ நித்திர வரும், கை காலெல்லாம் அவ்வளோ வலி வேதனையோட இருந்தாங்க. அப்ப என்ன செஞ்சோம்னு சொன்னா வந்த உடனே குளிச்சுட்டு படுத்துருவாங்க. அதால வந்து வீடியோவும் போடலாம் போயிட்டு. ஆனா நிறைய பேர் வந்து கேட்ட வந்து எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு, எனக்கு அவ்வளவு நாள் வீடியோக்கான இல்லை, உங்களோட வீடியோக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. உண்மையா அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. நான் சேர்த்து வச்ச சொத்துக்கள்லயே வந்து என்னன்னு சொல்றது, விலை மதிக்க முடியாதுன்னு சொன்னா உண்மையா வந்து உங்களை தான் நான் வந்து சொல்லுவேன். என்னன்னு சொன்னா ஒரு நாள் காணாட்டி வந்து என்னை கேட்குறீங்க, எல்லாமே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஓகே, அது மட்டும் இல்லாம உண்மையா பாத்தீங்கன்னா சொன்னா இந்த பிசினஸ் தொடங்குற நிறைய இடத்துல வந்து நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையா ஏன்னா கூடுதலா வந்து இந்த பிசினஸ்க்கு வந்து இந்தியால யாராவது இருப்பீங்களா சொன்னா அங்கத்தையே வந்து ஏதாவது வந்து அங்க யாராவது இப்படி உடுப்பு கடைக்கு உடுப்பு போடுறவங்களா யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா என்னோட வந்து ஒருக்கா கான்டாக்ட் வந்து தந்து ஒருக்கா என்னை வந்து நீங்க கனெக்ட் பண்ணி விட்டீங்களான்னு சொன்னா எனக்கு வந்து கொஞ்சம் சுகமா இருக்கும். இப்ப நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து பாக்குறீங்க, உங்களுக்கு வந்து சில நேரம் தெரிஞ்சிருக்கும். அப்படியான ஆட்கள் இருந்தா எனக்கு வந்து பர்சனலா மெசேஜ் பண்ணி சொல்லுங்க, இப்படி ஆட்கள் இருக்கிறாங்க இந்த இடத்துல. இந்தியா மட்டுமே இல்லை, எனக்கு வந்து Srilanka லையும் கூட தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க. கட்டாயம் வந்து கொழும்புலயும் சரி, இல்லாட்டி உங்களுக்கு தெரியும் மட்டக்களப்பு, அம்பாந்தோட்டை, அங்காள சைட்டெல்லாம் வந்து களவாஞ்சக்குடி அப்படி அது அங்கெல்லாம் வந்து நிறைய பொருட்கள் இருக்குது. ஆன இடங்கள்ல வந்து உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்தா என்னை வந்து என்னோட வந்து தொடர்பு கொள்ளுங்க. கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்லதா இருக்கணும் பொருட்கள் என்றபடியா நான் வந்து அவங்களோட தொடர்பு கொண்டு பார்த்து நான் எடுப்பேன். அதைத்தான் இன்றைக்கு வந்து சொல்லுவேன். பார்த்துருப்பீங்கன்னு சொல்றது வீடியோலயும் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கொழும்பு போனது கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கக்கூடியதை மட்டும் நான் வந்து எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். ஓகே, இனி வந்து தொடர்ச்சியா வீடியோ போடணும்னு நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன். என்ன சொல்றது, நாங்க ஒன்றை தொடங்கிட்டேன், அப்ப வந்து அதுல முழு கவனத்தையும் செலுத்தினாதான் அதை வந்து நாங்க சக்சஸ்ஃபுல்லா தொடங்க முடியும். அதனால பாத்தீங்கன்னு சொன்னா அதனாலதான் இப்படியான சிக்கல்கள் வருது. ஓகே பாப்போம். இனி வந்து நான் தொடர்ச்சியா வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன். இனிமே பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய கடை வேலையில ஒன்றும் வந்து பூரணம் அதாவது வந்து சரியா வந்து செய்து முடிக்கல. அதையும் வந்து நாங்கள் செய்து கொண்டே தான் இருக்கிறோம். மற்ற பக்கம் ஷாப்பிங் பண்ணி கொண்டிருக்கிறோம். கடை அலுவலர் இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னு சொன்னா சுபேசன் கிளிநொச்சி போயிட்டு கடை அலுவலா நிறைய வேலை திட்டங்கள் இருக்கு. அதனால வந்து இந்த வீடியோக்கள் போடுற சரியான கஷ்டமாகவும் இருக்குது. ஓகே, அதைத்தான் இந்த வீடியோல நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னு சொன்னா நிறைய பேர் என்னைய காலையிலேருந்து தேடி எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே நன்றி. அதே போல இனி வந்து தொடர்ச்சியா வீடியோ போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்றேன். ஓகே, அதே போல உண்மையா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கட்டாயம் என்னை வந்து எனக்கு வந்து பர்சனலாக தொடர்பு கொள்ளுங்க. பாப்போம் கதைச்சி நிறைய பேர் இருக்கிறீங்க, தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க. அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். அதே போல வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, அது மட்டும் இல்லாம இனி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து கடைகள்ல வந்து வேலைகள் நிறைய இருக்கு. அதே வந்து உங்களோட நான் வந்து இனி வந்து பகிர்ந்து கொள்றேன். ஓகே, இன்றைக்குமே வந்து கடைக்கு போய் நிறைய வேலை திட்டங்கள் இருக்கு. அதை வந்து நாளைக்கு நாளான வீடியோல வந்து பாருங்க. ஓகே, அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.